Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இனிமேல் ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ rasi palangal ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் இரண்டு விதமான வாக்குறுதிகளை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக நல்ல வகையில் வந்து மாற்றிக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு மன நிம்மதியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை முயற்சித்து பாருங்கள். அது அவ்வளவு எளிதல்ல. அதை நீங்கள் முயற்சித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அது குறித்த அனுபவங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும், ஏழாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. ஆறாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்துள்ளார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மகிழ்ச்சியான உதவிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. நாட்பட்ட வியாதிகள் உங்களை வருத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னா, ரொம்ப நாளாக தொந்தரவு தொந்தரவு செய்து கொண்டிருந்த அந்த மாதிரியான வியாதிகள் எல்லாமே இப்பொழுது குணமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நிறைய பேர் தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால உங்களுக்கு உதவிக்கு இன்னைக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். இந்த தினம் நல்ல நேரம் காத்திருக்குங்க. உற்சாகமாக இருப்பீங்க. இந்த தினம் கூடுதலான சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப காலமாக நிலுவையாக இருக்கக்கூடிய பாக்கிகள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகி பண வரவுகள் மேம்படுங்க. எனவே பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல இன்னைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்கன்னா போதும். உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருடைய விருப்பங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல தருணங்களும் இந்த தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களது காதலை நீங்கள் உணர செய்ய அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது அவசியம் நண்பர்களே. உங்களது காதலை நீங்கள் மட்டும் வைத்திருந்தால் அது சரி வராது. இதயம் படம் முரளி சார் போல நீங்கள் வந்து உங்களது காதலை வந்து உள்ளே வைத்துக்காம இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நல்ல தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். அது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். பிரச்சனை வந்தால் சமாளிச்சுக்கலாங்கிற அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவருடன் நீங்கள் போதுமான அளவு நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அது போன்ற ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டால் உங்களது உறவுகள் பலப்படும். எனவே அதை தாராளமாக செய்யலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்க நடவடிக்கைகளை மாத்திக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் யாருமே புண்படுத்தக்கூடாதுங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ரொம்ப ரொம்ப அவசியமான முக்கியமான உறவுகள். யாரையும் நீங்கள் தெரியாம கூட ஏதாவது வார்த்தைகளை பேசி புண்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் நீங்க ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. நல்லா தன்னம்பிக்கை மட்டும் மனசுல இருந்தா போதும். சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு அந்த எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படும். அதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். பெரியவர்களை நீங்கள் கலந்து ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டியது அவசியம். பழைய வண்டி வாகனங்கள் வச்சிருந்தா அதெல்லாம் இன்னைக்கு மாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்க சிந்தனையின் போக்கில நல்ல ஒரு மாற்றங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிகரமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் நிறைய போட்டிகள் இருக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்திலுமே போட்டிகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க. ஆனாலும் நீங்கள் விடாப்பிடியாக சில போட்டிகளை நீங்களாகவே வம்பாக இழுத்து கொண்டு அதில் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. அந்த அளவுக்கு உற்சாகமான ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் தெளிவான சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சில தொலைபேசி மூலமாக எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சில்வர் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது நண்பர்களே. அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அல்லது உங்கள் அண்டை வீட்டார், உறவினர் போன்றவர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அந்த தேவைகளை மற்றவங்க விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் என்ற தினம் உங்களுக்கு இருக்க நண்பர்களே. மேலே உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு கைகூடும். எனவே மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாள்ங்க. சுபகாரியம் நடக்கக்கூடிய மங்களகரமான ஒரு நாள். மற்றவங்க விருப்பங்களை நிறைவேற்றி நீங்கள் மகிழக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகளில் வேற லெவலில் இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்படும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக அந்த மாற்றங்கள் இன்னும் சிறப்பாக மாறும். எனவே எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுதும் பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் இம்பேக்ட் ஏற்படுத்திக்கங்க. பழைய வாகனங்கள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான நாள். பெரியவர்களின் ஆலோசனைகள் பெற்றால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. சில போட்டிகளில் நீங்களாகவே போய் வாலண்டியராக கலந்துக்கிட்டு அதில் வெற்றிகளை பெறுவீங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. சூப்பரான வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.